திறைசேரி முறை மோசடி 2015 தொடக்கம் 2016 உங்களுக்கு நினைவிருக்கிறதா? மத்திய வங்கியினால் கடன் தீர்மானங்களை நிர்வகிக்கும் போது உள்ளக கொடுக்கல் வாங்கல்கள் மற்றும் அரசியல் தலையீடுகள் தொடர்பான நல்ல பாடத்தை இந்த மோசடியினால் கற்றுக்கொள்ள முடிந்தது. ஆனால் இன்னும் மத்திய வங்கியிலிருந்துதான் கடன் முகாமைத்துவம், EPF போன்ற ஓய்வூதிய நிதியங்கள் மற்றும் நாணய கொள்கை ஆகிய மூன்றுமே கட்டுப்படுத்தப்படுகின்றன. சற்று சிந்தித்து பாருங்கள். மத்திய வங்கிக்கு ஒரு கட்டத்தில் கடன் முகாமைத்துவம் செய்ய வேண்டிய நிலை ஏற்படுகின்றது. அதாவது செலவுகளை குறைத்து கடன் பெறுதலை திடமானதாக்க முயற்சிக்க வேண்டும். ஊழியர் சேமலாப நிதிகளை பாதுகாத்து அவற்றின் வளர்ச்சியையும் உறுதிப்படுத்த வேண்டும். அதே நேரத்தில் நாணய கொள்கைகளையும் கவனிக்க வேண்டும். அதாவது வட்டி விகிதங்கள் மற்றும் பணவீக்கத்தை கட்டுப்படுத்தி பொருளாதாரத்தை நிலையாக வைத்திருக்க வேண்டும். ஆனால் கடனை அடைத்த பிறகு மறுபக்கம் பார்த்தால் ஓய்வூதிய நிதிகள் சேதமாகிவிட்டன. பங்குதாரர்களுக்கு இடையிலான மோதல்கள் மற்றும் உயர் அதிகாரிகளின் தலையீடுகள் ஆகியவை காரணமாக சுயாதீனமாக முடிவுகளை எடுக்க முடியாமல் போகின்றது. அப்போ தீர்வுதான் என்ன? மிகவும் எளிமையானது. ஒரு தனி சுயாதீன அரச கடன் முகாமைத்துவ அமைப்பை உருவாக்க வேண்டும். அந்த அமைப்பு தனது பொறுப்புகளை சரியாக நிறைவேற்றுவதை உறுதி செய்ய அவர்கள் மேற்கொள்ளும் செயல்களை ஆண்டுதோறும் பாராளுமன்றத்திற்கும் பொதுமக்களுக்கும் அறிக்கையாக வழங்க வேண்டும். அப்படி நடந்தால் இந்த செயல்பாடுகள் அரசியல் தலையீடுகளின்றி பொறுப்புணர்வுடனும் வெளிப்படைத்தன்மையுடனும் நடைபெறும்.